Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக டேஸ்டியான புளியந்துளிர் பருப்பு கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு குக்கரில் 150 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை ஒரு முறை தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்ஷு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது கூட ஒரு 10-15 பல்லு பூண்டு, சின்னதாக ஒரு வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே புளியன் துளிரை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துட்டு தண்ணியில் 2 முறை அலசிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப முத்தனை இலையாக இல்லாமல் இந்த மாதிரி துளிராக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. துளிர் வந்து கொஞ்சம் புளிப்பு துவர்ப்பு சேர்ந்த மாதிரி சூப்பராக இருக்கும். பருப்பில் சேர்த்து கடையும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து உடம்புக்கு வந்து சூட்டை தணித்து குளிர்ச்சியை தரும். உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை அலசிட்டு இந்த மாதிரி பருப்பில் சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துட்டு மீடியம் சைஸில் 2 கத்திரிக்காய் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. புளியந்துளிர் கூட கத்திரிக்காய் சேர்த்து கடையும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட பருப்பு முழுகிற அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு அப்படியே மூடி 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வந்து ப்ரெஷர்லாம் இறங்கியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். பாருங்கள், அந்த பருப்பு, கத்திரிக்காய், புளியந்துளிர் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இது வந்து ஒரு பருப்பு சட்டியில் மாற்றி எடுத்துக்கோங்க. பருப்பு சட்டியில் மாற்றிட்டு இந்த தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதில் இருக்க தண்ணி மட்டும் தனியாக வடிச்சிட்டு இப்போ வந்து இது மசிச்சு எடுத்துக்கலாம். மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சம் அந்த பருப்பு கத்திரிக்காயெல்லாம் தெரிகிற மாதிரி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து தாளிச்சிடலாம். இதுக்கு வந்து தக்காளி புளி எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு அந்த புளியந்துளிர் மட்டுமே போதும். புளியந்துளிர், பச்சை மிளகா, கத்திரிக்காயெல்லாம் சேர்த்து கடையும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது காஞ்ச மிளகா போட்டிங்கன்னா அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. இது தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா 2 வெங்காயம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருந்த பருப்பு அதில் சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். லைட்டாக கொதி வரட்டும். சிம்மில் வச்சு இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக டேஸ்டியான புளியந்துளிர் பருப்பு கடையல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாதத்தோட அதே மாதிரி களியோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.